சிக்கல் மற்றும் சிக்கலை சுற்றி பல கிராமங்கள் இருக்குது, பக்கத்தில் பல ஊர்கள் இருக்குது. 50 வருஷத்துக்கு மேலே நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் ஒன்றியம் கேட்டு. இந்த அரசாங்கம் வந்து ஒன்றியம் அமைச்சு தர முன் வரலை. இப்போ நம்ம ஊர் மக்கள்கிட்டையும் பக்கத்து ஊர் மக்கள்கிட்டையும் ஒரு ஒரு ஆள்கிட்டையும் கருத்து கேட்க போகிறோம். அதாவது இந்த ஒன்றியத்தின் அவசியம் என்ன?
இப்போ சிக்கல் வந்து ஒன்றியமாக அறிவிச்சானா நாங்கள் கடலாடி போக தேவையில்லை, இங்கிட்டு ராம்நாடு போகல, எல்லாமே இங்கேயே வந்து எங்களுக்கு வந்து சிறப்பாக கிடச்சிரும். சிக்கல் வந்து சுற்று வந்து ஒரு 48 கிராமம் இருக்குது. 48 கிராமம் வந்து இங்கே சிக்கலுக்கு தான் வராங்க. எங்களால் இந்த ஒன்றியம் அறிவித்தா இதோட நல்லா சிறப்பாக இருக்கும். ஐயா கண்ணப்பன் வந்திருந்தார், மந்திரியாக வந்திருந்தார். அதுக்கடுத்து நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு நிறையா வந்து இன்ஃபார்ம்லாம் பண்ணணும். இதுவரை வந்து யாரும் பதில் சொல்லலை. நாங்களும் நிறையா இப்போ இந்த போன மாதம் கூட சைன் போராட்டம் பண்ணோம். அதுக்கடுத்து இதுவரை வந்து தகவல் யாருமே பதிலுக்கு வந்து கரெக்டாக சொல்லலை. நீங்கள் வந்து பேட்டி எடுத்தீங்க. இதனால ஒரு நல்ல சிக்கலை வந்து ஒரு வீடியோ நல்லா பிறக்கட்டும்.
நமது ஊர் சிக்கலை சார்ந்த ஒரு இளைஞர்கிட்ட வந்து நம்ம வந்து இந்த ஒன்றியத்தின் அவசியம் என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
நம்ம ஊருக்கு வந்து ஒன்றியம் வர்றதுக்கு என்ன அவசியம்னா, இங்கே சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் எளிதாக வந்து போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பாக இருக்குது சிக்கல். இங்கேருந்து சாயல்குடியாக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் உள்ள தேர்வழியாக இருக்கட்டும், அல்லது பக்கத்தில் ஏர்வாடி, எதம்பாடல், இப்படி பக்கத்தில் எல்லா ஊருக்கும் ஈஸியாக வரக்கூடிய மக்கள் எளிதாக வாகனத்தில் வரக்கூடியதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த இடம். ஸோ அதனால் நம்ம ஒன்றியம் கண்டிப்பாக நமக்கு அவசியம் தேவை. ரெண்டாவது சிக்கலுங்கிறது வந்து வளரக்கூடிய ஒரு ஊராட்சியாக இருக்குது. ஸோ அதனால் சிக்கலுக்கு கண்டிப்பாக ஒன்றியம் தேவை. நிறையா அதிகப்படியான போராட்டங்கள் நடத்தியாச்சு. சிக்கலுங்கிறது வந்து ஒரு டிஎம்கே கூட முக்கியமான ஓட்டு வங்கி ஒரு ஊராக இருக்குது. ஸோ இங்கே வந்து கண்டிப்பாக முதல்வர் ஐயா அவர்கள் கண்டிப்பாக இதை செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
காங்கிரஸை சார்ந்த முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி மனித உரிமைத்துறை தலைவராக இருக்கக்கூடிய நம்ம விஜய் ஆனந்த் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் நம்ம சிக்கலில் ஒன்றியம் அமைப்பது குறித்து.
வணக்கம். நான் மனித உரிமைத்துறை முதுகுளத்தூர் சட்டமன்ற தலைவர் காங்கிரஸ் கட்சியில் விஜயானந்த் பேசுகிறேன். சிக்கல் வந்து கடந்த ஆட்சியில் வந்து முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் சிக்கல் ஊராட்சி ஒன்றியமாக அறிவித்தார்கள். அவர்கள் தற்போது நல்லபடியாக இருந்திருந்தால் இன்று சிக்கல் ஊராட்சி ஒன்றியம் எப்பவே அமைந்திருக்கும். ஆனால் அவர்கள் இறப்புக்கு பிறகு இதுவரைக்கும் அடுத்தடுத்த ஆட்சியாளர்கள் இதை கண்டுகொள்ளாமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. தற்பொழுது இருக்கும் ஊராட்சி ஒன்றியம் கடலாடிக்கு நாங்கள் பஸ் வசதி இல்லாத இடமாக அங்கு சென்று வர மிகவும் சிரமப்படுகிறோம். இந்த சிக்கல் வட்டார சுற்று வட்டார உள்ள பகுதி அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வசித்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிக்கல் நல்ல வளர்ந்து வரும் நகரமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. இங்கே சிக்கல் வந்து அனைத்து ஊர்களுக்கும் மையப்பகுதியாக இருக்கிறது. அனைத்து ஊர்களுக்கும் சிறப்பான பஸ் வசதி அமைந்து கொண்டிருக்கிறது. எல்லா வசதிகளும் சிக்கலில் அமைந்திருக்கிற காரணத்தினால் இதன் சுற்று வட்டார கிராம மக்கள் சிக்கல் ஊராட்சி ஒன்றியமாக அமைய மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய இந்த சிக்கல் நகரை உடனடியாக ஊராட்சி ஒன்றியமாக அறிவித்து எங்களுக்கான ஒரு நல்ல சிறப்பு திட்டங்களை உடனடியாக செயல்படுத்தி தருமாறு தற்பொழுது உள்ள ஆட்சியாளர்களையும் தமிழக அரசையும் நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சிக்கலில் ஒன்றியம் வேண்டி பல போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளது. உங்களுடைய கருத்து என்ன?
சிக்கலேன்னு பார்த்துட்டோம்னு சொன்னால் இங்கேருந்து எல்லா ஊருமே பக்கம். இங்கேருந்து பரமக்குடி 35 கிலோமீட்டர் தான், இங்கேருந்து சாயல்குடி 25 தான், இங்கேருந்து ராம்நாடு 35 தான். அப்படி ஒரு ஒரு மையமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கேருந்து முதுகுளத்தூர் வெறும் 21 கிலோமீட்டர் தான். இப்படி மையமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, போக்குவரத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறையா வாகனங்கள் வந்து பஸ்ஸு வந்து இந்த மாதிரி ஏறக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள், அதாவது சிக்கலை சேர்ந்த நபர்கள், இதை சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாருமே கடலாடிக்கு போக வேண்டியதாக இருக்குது. கடலாடி அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு பஸ் ஏறி கடலாடி மல்டார் முக்குக்கு, மல்டார் முக்குலேருந்து கடலாடி, கடலாடியிலேருந்து அங்கே தனியாக ஆட்டோ பிடிச்சி போய் நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் போய் கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ இதில் விஷயம் என்னன்னு சொன்னால், சிக்கலை வந்து இதுக்கு சிக்கலுக்கு முன்னாடி, அதாவது சிக்கலில் வந்து ஒன்றியமாக வேணும்னு கேட்டு மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள்லாம் நடந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், அதை வந்து நம்ம அம்மா கருத்தில் கொண்டு சட்டசபையில் ஒரு 110 கீழே ஒரு விதியை ஏற்படுத்தி ஒரு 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 சட்டத்தை இது பண்ணாங்க. இந்த மாதிரியா 110 விதியின் கீழே சிக்கலை வந்து ஒன்றியமாக மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அவங்க இறந்ததுனால அதுக்கப்புறம் எடப்பாடியார் ஆட்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க குறுகிய காலத்தில் இருந்ததுனால அதனால் அவங்க முறைப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் இங்கே இருந்த மினிஸ்டர்ஸ் ராஜகண்ணப்பன் சார் அவங்களா இருந்தாலும் சரி, நவாஸ்கனி சார் அவங்களா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரியா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்த மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொன்னால் இந்த சிக்கலை ஒன்றியமாக மாற்றுவோம், ஒன்றியமாக கொண்டு வருவோம் எங்கள் ஆட்சியிலே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4.75 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னுமே நாங்கள் போராட்டங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றியம் வேணும், எங்களுக்கு ஒன்றியம் வேணும். ஏன்னா இன்னொருத்தவங்களை நாடி நாங்கள் இருக்கிற மாதிரியா இருக்குது. ஆனால் எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது.
110 கீழ் ஜெயலலிதா அம்மையார் வந்து நம்மளுக்கு வந்து அறிவிச்சாங்க. அதை வந்து கண்டிப்பாக அமுல்படுத்தணும் என்று எல்லாரும் கோரிக்கை வச்சோம். மனித சங்கிலி ஊர்வலம், சில இளைஞர் பைக்கில் போயிடுறாங்க, ரொம்ப வயதான ஆளுகள், கிராமத்திலேருந்து வர்ற ஆளுகள்லாம் ரொம்பவும் அவதிப்படுறாங்க. அதனால் நம்மளுடைய சிக்கலுக்கு வந்து கண்டிப்பான முறையில் யூனியன் வந்து அமைக்கிறதுக்கு கண்டிப்பான முறையில் அந்த அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் 4 மாதம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 நாளில் இது ஒரே நாள் அறிவிச்சு விட்டு போயிடலாம். என்ன என்னமோ நடக்குது ஒரு நாள் ஒரு நிமிஷத்தில். இது அறிவிக்கிறதுக்கு மாதக்கணக்கெல்லாம் தேவையில்லை. நாளைக்கு எந்திரிச்ச ஐயா வந்து 110 கீழே அங்கே வந்து அமுல்படுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்களாவே முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
வல்லக்குளம் மக்கள் சார்பாக அண்ணன் வந்து ஒன்றியம் அமைப்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாப்புல, கேட்டுக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம ஊர் வந்து வல்லக்குளம். வல்லக்குளத்துலேருந்து சிக்கல் வந்து சிக்கல்லேருந்து நம்ம கடலாடிக்கு போகணும். ஒன்றியத்தை இப்போ கடலாடியில் அமைச்சதுனால இப்போ சிக்கலில் அமைச்சோம்னா சுற்று வட்டார கிராமங்களும் ஒரு 50-60 கிராமங்கள் இருக்குது. அப்போ இந்த கிராமங்கள்லாம் வந்து இப்போ சிக்கலில் தான் வந்து மெயினாக இருக்கக்கூடிய இப்போ டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. சிக்கல் வந்து இது அசோசியலாக ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் போகும்போது நம்ம ஏற்கனவே வந்து அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும் போகும்போது ஆட்சியில் இருக்கும்போது நம்ம தெரியப்படுத்தினது தான். அவங்களும் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதனால் சிக்கலில் ஒரு ஒன்றியம் அமைச்சு சிக்கல் சுற்று வட்டார கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் ஒரு ஒன்றியத்தை அமைச்சு நம்ம வந்து ஒரு சிறப்பாக செஞ்சு சீர் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கிடையில் அந்த வாக்குறுதி கொடுத்தவங்க அதை யாரும் நிறைவேற்றலை. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர் முதலமைச்சராக வந்து இப்போ இவ்வளோ காலம் வச்சு இன்னும் 6 மாத காலம் அவங்களுக்கு இருக்குது. அடுத்து அவங்க ஆட்சி அமைக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களும் இந்த ஒன்றியத்துக்காக வேண்டி இப்போ மனித சங்கிலி போராட்டம் நடந்துச்சு. அதில் வந்து சிக்கல் சேர்ந்தவங்க எல்லாருமே சுற்று வட்டார கிராமங்கள்லேயும் ஒரு 40-50 ஊர்களிலேருந்து வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்துனாங்க. அதில் நடத்தி இப்போ நமக்கு ஒன்றியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஏன்னு கேட்டால் எல்லாத்துக்குமே நம்ம கடலாடிக்கு போகிறனால பெரிய அவஸ்தைகள் இதாக இருக்குது. இவன்டா சுற்று வட்டார கிராமங்களும் இப்போ ரொம்ப பெரிய விவசாயிகள் இருக்கிறது, மற்ற கிராமங்கள்லேருந்து வரக்கூடியவங்க எல்லாமே நல்லது, எல்லாத்துக்குமே இது பண்ணக்கூடிய இங்கே எல்லாமே இருக்குது. பேங்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிறனால நம்ம ஒன்றியம் அமைச்சோம்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும். சிக்கலில் ஒரு ஒன்றியம் அமைச்சோம்னு சொன்னாக்கா ரொம்ப ஒரு இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் என்னுடைய கருத்தை நான் தெரியப்படுத்தி.